அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று 530வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, சந்தர்ப்பங்கள் நம்மை எங்கு கொண்டு போகும். அருமை நண்பர்களே, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் தோல்வி அடைவதற்கும் சந்தர்ப்பம்தான் சான்றாக அமைகிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சந்தர்ப்பம்னு சொன்ன உடனே கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆனந்த விகடனில் ஒரு பரிசு பெற்ற கவிதை எழுதியிருந்தார். அந்த கவிதை இப்படித்தான் செல்கிறது. சந்தர்ப்பங்கள் எடுப்பதற்குள் நின்றுவிடும் தொலைபேசி மணி, சற்றே வெளியே சென்றபோது அப்போதுதான் வந்துவிட்டு போன யாரோ, அந்த முகம்தானா என்று நினைவுபடுத்துவதற்குள் சிக்னலில் விழும் பச்சை, வந்து சேர்வதற்குள் எரியூட்டப்பட்ட உடல், எப்போதும் ஒரு கணம்தான் தாமதமாகிறது அப்படின்னு எழுதியிருப்பார். அந்த ஒரு கணம்தான் வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிக்குதுன்னு சொல்லுவாங்க. நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கூட அந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து பலர் காத்திருக்கிறார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அமெரிக்காவில் இரட்டை கோபுரங்களை இடித்த போது கூட தீவிரவாதிகள் உடனே அதை செய்யவில்லை. 6 ஆண்டுகள் அங்கே தங்கி அந்த துறையை படித்து சரியான சந்தர்ப்பம் பார்த்து அதை செய்தார்கள். அந்த தீவிரவாதிகளின் தலைவர் பின்லேடனை அழிப்பதற்கு கூட அமெரிக்கா சரியான சந்தர்ப்பத்தை, நேரத்தை எதிர்பார்த்து பாகிஸ்தானுக்குள் நுழைந்து அவனை அழித்து ஒழித்தார்கள். சமீபத்தில் நடந்த உலக கோப்பையில் கூட இந்தியா தோற்கும் நிலையில் தான் இருந்தது. கிட்டத்தட்ட 50 பந்துகள் தேவைப்படும் போது 50 ஓட்டங்கள் தான் இருந்தது. அவர்கள் வலுவான சூழ்நிலையில் இருந்தபோது நமது விளையாட்டு வீரர் சூரியகுமார் ஒரு பந்தை பிடித்தார். அதுவும் எல்லை கோட்டுக்கு வெளியே செல்ல வேண்டிய பந்தை மிக லாவகமாக பிடித்து அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தார். அவர் சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தது கூட வெற்றிக்கு காரணமாக இருந்தது. இன்னொரு நகைச்சுவையான கவிதை கூட சொல்வார்கள். அந்த ஊர் தாசில்தார் கிணற்றில் விழுந்து விட்டதால் எல்லோரும் சேர்ந்து கயிறை கட்டி அவரை மேலே இழுத்து கொண்டிருந்தார்கள். முக்கால்வாசி தூரம் வரும்போது யாரோ ஒருவர் தாசில்தாரை வேறு ஊருக்கு மாற்றி விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். எல்லோரும் கயிறை விட்டு விட்டார்கள். இது ஒரு நகைச்சுவை கவிதை தான். ஆனாலும் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் நெய்வேலியில் பணிபுரிந்து விட்டு ஓய்வு பெற்ற பின் வீட்டில் சும்மா தான் இருந்தேன். ஆனால் திருக்குறள் படித்திருந்தேன். நண்பர் விவேக் ராஜா ஒரு நாள் என் மகன் அப்பாவுக்கு திருக்குறள் தெரியும்னு சொல்லும்போது, ஏன் சார் நீங்கள் தினமும் இந்த யூடியூப்பில் ஒரு திருக்குறளை பற்றி பேசலாமே, அது உங்களுக்கும் பயனாக இருக்கும் எங்களுக்கும் பயனாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் அந்த சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்தபோது அதை நான் ஏற்றுக்கொண்டதால் இன்று 530வது நாள் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆகவே வாழ்க்கையில் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொண்டால் வெற்றி பெறலாம். ஆனால் மற்றவர்களை கெடுப்பதற்கு கூட சந்தர்ப்பத்தை பலர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நல்லதுக்கு பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் உயரலாம் என்று சொல்லி வள்ளுவர் 489வது குறளில் என்ன சொல்கிறார் என்றால், எய்தற்கரியது இயந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல் அப்படிங்கிறார். எய்தற்கரியது இயந்த கால், அதாவது சரியான நேரம் வாய்க்கும் போது அதை பயன்படுத்தி கொண்டு அந்நிலையே செய்தற்கரிய செயல், மிகச் சரியான செயலை அந்த நேரத்தில் செய்து முடித்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.